கர்த்தர் மகா நல்லவராக இருந்தாலும் அநேக தேவனுடைய பிள்ளைகள் கர்த்தர் நல்லவர் என்று ருசி பார்ப்பதில்லை. உங்களுக்கு தெரியும், நல்லா இருந்தவங்க கூட ரட்சிக்கப்பட்டு பெந்தேகோஸ்தைக்கு சபைக்கு போனால் இருக்கிற எல்லாத்தையும் இழந்துடுறாங்க, சமாதானத்தை இழந்துடுறாங்க. சிலர் புருஷனையே இழக்க கொடுத்துருக்குறாங்க, ரைட்? சிலர் என்ன செய்யிருக்காங்க, பிரிவினையை சந்திக்கிறார்கள், கடன் பிரச்சனையில் சிக்கிக்கொள்கிறாங்க. ஒரு காரியத்தை இன்றைக்கு நீங்கள் அறிந்து கொள்ளப் போகிறீர்கள். அத்தனை பிரச்சனையிலிருந்து நீங்கள் வெளியே வந்து நம்மை அழைத்த நம்முடைய தகப்பனாகிய தேவன் நல்லவர் என்று என்னுடைய வியூவர்ஸ் அத்தனை பேரும் ருசி பார்க்க வேண்டும். That is my innermost desire about yourself, right? ஏன் அநேகர் கர்த்தர் நல்லவர் என்று ருசி பார்க்கவில்லை என்றால், அவர்கள் கற்பனையிலே ஒரு கடவுளை வச்சிருக்காங்க. கனவுல, அது நினைவுல அவர்களுடைய கடவுளை என்ன நினைக்கிறார்கள் என்றால், அவர் ரொம்ப பொல்லாதவர், அவ்வளவு ஈஸியாலாம் ஒன்றும் தரமாட்டார், வருஷத்தில் 40 நாள் உபவாசம் பண்ணாதான் அவர் எதையாவது தருவார், 100க்கு 100 பரிசுத்தமாக வாழ்ந்தாதான் எதையாவது அவர் தருவார். இப்படி உங்கள் கடவுளை பற்றி நீங்கள் தவறாக கற்பனை செய்து வைத்திருக்கிறீர்கள். என்னுடைய வியூவர்ஸ் அநேகர் பிரச்சனையிலேருந்து வெளியே வந்துட்டாங்க. ஏன் தெரியுமா? அவர்கள் கண்ட கடவுள் அவர் உண்மையான கடவுள் அல்ல. உண்மையான தந்தையாகிய கடவுள் அவர் அன்பு மாறாது என்பதை ஏற்றுக்கொள்ள மனம் ரெடி ஆயிடுச்சு, அவ்வளோதான். அல்லது they have found out the true nature of our God. நம்முடைய தகப்பனாகிய தேவனுடைய உண்மையான தன்மையை அறிந்து கொள்ள என்னுடைய செய்திகளை நிறைய கேட்டவங்க பயத்திலிருந்து வெளியே வந்துட்டாங்க. கரெக்டு, உண்மையாகவே நம்ம தேவன் நல்லவர் தான், அவர் கோபக்கார கடவுள் இல்லை, எரிச்சல் உள்ள தேவன் இல்லை. அருமையான தேவர்களே, இரண்டும் வேதத்தில் இருக்கு. பழைய ஏற்பாட்டில் என்ன இருக்கு? அவர் எரிச்சல் உள்ள தேவனாய் இருக்கிறார். இன்னொரு வசனம் என்ன இருக்கு புதிய ஏற்பாட்டில்? தேவன் அன்பாகவே இருக்கிறார். அன்புக்கும் எரிச்சலுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா சொல்லுங்க? நீங்க எந்த கடவுளை நீங்க கற்பனை செய்கிறீர்களோ அந்த கடவுள் உங்களுக்கு வேலை செய்வார். தேவன் நல்லவர் என்கிற கடவுளை உள்ள வைத்தேனா அவர் நன்மையை மாத்திரம்தான் எனக்கு செய்கிறார். அவர் ஒருவரையும் பயமுறுத்துகிற தேவன் அல்ல என்கிற கடவுளை எனக்குள்ள வைத்தேன் பாருங்க, எனக்கு பயமே போயிட்டுங்க. அவர் நம்முடைய குற்றங்களை பாராதிருக்கிற தேவன், அந்த வசனத்தை பிடிச்சிட்டேன் பாருங்க, குற்ற உணர்வுலேருந்து வெளியே வந்துட்டேன்.
21வது நூற்றாண்டின் தேவர்களாக தேவன் நம்மை வைத்திருக்கிறார் என்ற நாலேஜ் வந்தது பாருங்க. அற்புதம் செய்யாத நாளே இல்லைங்க. கேன்சர் கட்டி மறையுது. 11 ஆண்டுகள் கணவன் மனைவி பிரிந்திருந்த குடும்பம் ஒன்றாக சேருகிறது. 35 வயசாச்சு, 350 வரன் தேடிட்டோம், மாப்பிள்ளையே கிடைக்கல. நான் சொல்கிறேன், 60 நாளில் உங்களுடைய மகனுக்கு பெஸ்ட்டு லைஃப் பார்ட்னர் வந்துடுவான்னு சொல்லுறேன், வந்துடுறான். ஏன் தெரியுமா? நான் கடவுளை சரியாக கற்பனை செய்து வச்சிருக்கிறேன். கடவுள் என்றால் இப்படித்தான் இருப்பார் என்கிற நாலேஜ் வந்துட்டு based on the word of God. அவர் ஒருவரையும் தீங்கினால் சோதிக்கிற தேவன் அல்ல. அவர் அன்பாகவே இருக்கிறார். அவர் 1000 தலைமுறை மட்டும் இரக்கம் செய்கிறவராய் இருக்கிறார். நிர்வாணமாய் அவரிடத்தில் வருகிறவர்களுக்கு 2 பரிவாரங்களை கொடுக்கிறார். பரதேசியாய் அவரிடத்தில் வருகிறவர்களுக்கு பூமி தாங்க முடியாத ஆசீர்வாதங்களை கொடுக்கிறார். ரைட்? அட்ரஸ் இல்லாமல் வருகிறவர்களுக்கு என்ன செய்கிறாரு? அவர்கள் பெயரை பெருமைப்படுத்துகிறார். இந்த வார்த்தையெல்லாம் எனக்கு மாம்சமாகி விட்டதுனால சரியான கடவுளை கண்டுபிடித்த அவர் ரொம்ப ரொம்ப நல்லவராகத்தான் இருக்கிறாருங்க. அவருடைய கிருபைக்கு எல்லையே இல்லை. அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? அவருக்கு நீ எவ்வளவு துரோகம் பண்ணாலும், அந்த இளைய குமாரனை போல நீ எவ்வளவு துரோகம் பண்ணினாலும் அவருடைய அன்பு அணு அளவு கூட அசைவதில்லை.
JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.